வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சுகி ஊழியரை விபத்து ஏற்படுத்திய ஆட்டோ ஓட்டுநரை கைது செய்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார். பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூறுவது எல்லாம் பாஜக கருத்தாக இருந்தால் இந்த அரசுக்கு ஆதரவு அளிக்கும் நிலையில் இருந்து பாஜக வெளியே வந்துவிடலாம். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அறிவிப்பு. வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் வாரிசுதாரர் பணி வழங்க அறிவித்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் நேற்று முன்தினம் இரவு சாரம் பகுதியில் நடந்து சென்ற சுகி ஊழியரை ஆட்டோ இடித்து விபத்துக்குள்ளானது. அடிபட்டவரை மருத்துவமனையில் சேர்க்காமல் அந்த பகுதியில் உள்ள கோவில் முன்பு அமர்த்திவிட்டு ஆட்டோ ஓட்டுநர் தப்பி சென்றார். இதனால் விபத்தில் அடிபட்டவர் பரிதாபமாக உயிரிழந்தார். விபத்து ஏற்படுத்திய ஆட்டோ ஓட்டுநரை தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார் இன்று கைது செய்தனர். பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூறுவது எல்லாம் பாஜக கருத்தாக இருந்தால் இந்த அரசுக்கு ஆதரவு அளிக்கும் நிலையில் இருந்து பாஜக வெளியே வந்துவிடலாம் என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களிடம் பேசிய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், அதிமுகவினர் வைத்த பல்வேறு கோரிக்கைகளை ஏற்று முதலமைச்சர் ரங்கசாமி இந்த பட்ஜெட்டில் அறிவித்துள்ளார். அதற்கு அவருக்கு பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், இருந்தாலும் இந்த பட்ஜெட் ஒரு தொலைநோக்கு சிந்தனை இல்லாத ஒரு உரையாக இந்த பட்ஜெட் உரை உள்ளதாக கூறினார். மேலும் கடந்த முறையும் அறிவித்த திட்டங்களை இந்த ஆளும் பாஜக அரசு செயல்படுத்தாமல் உள்ளது. இதை கண்டித்து எதிர்க்கட்சியினர் வெளிநடப்பு செய்திருக்க வேண்டும், ஆனால் செய்யவில்லை. எனவே புதுச்சேரியில் எதிர்க்கட்சிகள் இல்லாத நிலை உள்ளது என்றார். மேலும் பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூறுவது எல்லாம் பாஜக கருத்தாக இருந்தால் இந்த அரசுக்கு ஆதரவு அளிக்கும் நிலையில் இருந்து பாஜக வெளியே வந்துவிடலாம் என்றும், வெளியே வந்துவிட்டு இதுபோன்ற கருத்துக்களை கூறினால் ஏற்புடையதாக இருக்கும், இல்லையென்றால் முதலமைச்சர் கோபமடைந்து அவர்களை கூட்டணியில் இருந்து வெளியேற்றலாம், ஆனால் இவை இரண்டும் நடக்காது என்று அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தெரிவித்துள்ளார்.
பருப்பு வகைகள் உள்ளிட்ட அத்தியாவசியமான உணவுப் பொருட்களை மானிய விலையில் வழங்க வேண்டும் என்ற அதிமுகவின் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு முதலமைச்சர் இந்த பட்ஜெட்ல தெரிவித்திருக்கிறார். இதை வந்து இவ்வாண்டு செய்ய போறோம்னு சொல்லிட்டு. அதே போன்று வந்து மீனவர்களுக்கு மீன்பிடி தடை காலத்துக்கு ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து எட்டாயிரம் ரூபாய் வந்து கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதையும் பட்ஜெட் அறிவிச்சிருக்கிறாரு. அதே போன்று பெருமழை காலத்தில் வழங்கப்படக்கூடிய மீனவர்களுக்கான உதவி திட்டம் அது மூவாயிரத்திலிருந்து ஆறாயிரமாக உயர்த்தப்பட்டிருக்கிறது.
புதுச்சேரி ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு அஸ்வ பூஜை விழா சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி காமாட்சி அம்மன் கோவில் வீதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயத்தில் மகிழா சங்கம் சார்பில் ஆடி வெள்ளியை முன்னிட்டு அஸ்வ பூஜை மற்றும் அஸ்வத் நாராயண பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மகிழா சங்க தலைவி முன்னிலையில் சத்யா ரமேஷ் பாபு, செயலாளர் இந்திராணி சந்திரசேகர், பொருளாளர் பாக்கியலட்சுமி ரமேஷ் குப்தா மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள் உடன் இருந்தனர். நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர்.
తర్వాత అర్చన అర్చన చేసేప్పుడు చేయండి, ఇప్పుడే చేయండి. వేదపురి నగర ఆర్య వైశ్యకుల సర్వే జనాః సర్వమంగళ సర్వాభిష్ట దేవం నిర్మల స్ఫటికాంకృతం ఆధారం సర్వ విద్యాన శ్రీ హయగ్రీవ ఉపాస్మహే. ஓம் மகாபாலாய நம, ஓம் ஹேமத்ரியாய நம, ஓம் ஹேமவத்யை நம, ஓம் பார்வத்யை நம, ஓம் பாபநாசகியை நம, ஓம் நாராயண சத்யாய நம, ஓம் ஓம் மனசேவியாய நம, ஓம் போட்டோ பாருங்க போட்டோ நம, ஓம் மாணிக்யை நம, ஓம் மேனகாத்மஜாய நம, ஓம் குமார்யை நம, ஓம் கன்னிகாய நம, ஓம் துர்காய நம, ஓம் கலிதோஷ நிசோதன்யை நம, ஓம் கிருபாபூர்ணாய நம, ஓம் கல்யாண்யை நம, ஓம் கமலா.
முத்தியால்பேட்டை அருள்மிகு பொன்னியம்மன் ஆலய ஆடி மாத திருவிழாவை ஒட்டி சமூக சேவகர் சந்துரு தலைமையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகர் வடக்கு பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ பொன்னியம்மன் ஆலயம், ஸ்ரீ செங்கேனியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாத திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி மாத விழா நடைபெற்று வருகிறது. விழாவின் ஒரு பகுதியாக சமூக சேவகர் ராஜன் மற்றும் சந்துரு தலைமையில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு சமபந்தி விருந்து வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பஞ்சாயத்து இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என்று ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மதகடிப்பட்டு கலித்தீர்த்தால் குப்பம் பகுதியில் தீ விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு அங்காளன் சட்டமன்ற உறுப்பினர் நேரில் சென்று நிவாரண உதவி வழங்கி ஆறுதல் கூறினார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு அடுத்த களித்தேத்தால்குப்பம் திருக்கனூர் சாலையில் வசித்து வருபவர் வெற்றிவேல் மனைவி கம்சலா. கணவனை இழந்த இவர் தற்பொழுது கூலி வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வேலைக்கு சென்று இருந்த நிலையில் காலையில் இவரது கூரை வீடு தீப்பற்றி எரிந்தது. இதில் வீட்டினுள் இருந்த துணிமணிகள், air cooler, A C, grinder, mixie, மளிகை பொருட்கள், பாத்திரங்கள், உடைமைகள், ரொக்க பணம் ரூபாய் பத்தாயிரம் உட்பட சுமார் ரூபாய் இரண்டு லட்சம் மதிப்புள்ள பொருட்கள் எரிந்து நாசமானது. தகவல் அறிந்த திருபுவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நேரில் சென்று பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறி சொந்த செலவில் நிவாரண உதவி வழங்கினார். மேலும் புதுச்சேரி அரசு வருவாய்த்துறையின் மூலம் நிவாரண உதவிகள் வழங்கிட நடவடிக்கை எடுப்பதாக சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரிடம் உறுதி அளித்தார். ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வடிவாம்பிகை உடனுறை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமாளுக்கு ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் நெட்டப்பாக்கம் கொம்யூன் ஏம்பலம் அருள்மிகு ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலயத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வடிவாம்பிகை உடனுறை ஸ்ரீ சந்திர மௌலீஸ்வரர் பெருமானுக்கு ஆடி மாத தேய்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். தற்பொழுது இயற்கை சீற்றத்தினால் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்தும் உயிரிழப்பு ஏற்பட்டும் வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு உலக நன்மை வேண்டி தேய்பிறை பிரதோஷ வழிபாட்டினை முன்னிட்டு லிங்க வடிவிலான சுவாமியை இருபத்தி ஐந்து கிலோ சந்தனம் கொண்டு சிவபெருமானை திரு உருவமாக படைத்து சுவாமிக்கு மகா தீப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு பிரதோஷ வழிபாட்டில் ஈடுபட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பிரதோஷ நாயகர் உட்பிரகாரம் வலம் வந்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டன. இதில் உபயதாரர் ஏம்பலம் தொகுதி என்ஆர் காங்கிரஸ் தலைவர் ராதாகிருஷ்ணன் குடும்பத்தினர் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழுவினர் மற்றும் ஆலய பூசாரி எல்லப்பன் மற்றும் ஏம்பலம் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் லிங்கத்தை முழு உருவ சிவபெருமானாக சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜை செய்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
இந்தியாவில் கேரளா பகுதியில் வயநாடு பகுதியில் இன்னைக்கு நிலச்சரிவு ஏற்பட்டு ஏறக்குறைய நூற்றுக்கணக்கான மக்கள் பலியாகி இருக்கின்றாங்க. அவர்கள் எல்லாம் நல்ல சாந்தி அடையணும் என்பதும், மேலும் மேலும் ஏதோ எந்த வித இயற்கை சீற்றங்களும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவும் ஒரு இருபத்தஞ்சு கிலோ சந்தனமும் எடுத்து நூத்தி எட்டு அபிஷேகம் பண்ணி சந்திரமௌலீஸ்வரரை வந்து இந்தியாவும் இந்தியாவை சார்ந்த அனைத்து மாநிலங்களும் மக்களும் நலம் பெற இந்த பூஜை சிறப்பு பூஜை இன்று உபயதாரர் மரியாதைக்குரிய உபயதாரர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சிறப்பாக செய்திருக்கின்றார்கள்.
புதுச்சேரி சுகாதாரத்துறை மற்றும் நகராட்சி மற்றும் கொம்யூன் பஞ்சாயத்து ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நல சங்கத்தின் சார்பில் அனைத்து வாரிசுதாரர்களுக்கும் ஒருமுறை தளர்வு அளித்து வாரிசுதாரர் பணி நியமனம் செய்ய வலியுறுத்தி குடும்பத்துடன் சட்டமன்ற முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டு கம்பன் கலையரங்கத்தில் இருந்து பேரணியாக புறப்பட்டு வரும் வழியில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் வாசித்த பட்ஜெட் உரையில் அனைத்து துறைகளிலும் வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் சிறப்பு ஒரு முறை தளர்வு அளித்து வாரிசுதாரர் பணி வழங்க ஆராய்ந்து வருவதாக அறிவித்து உள்ளார். இது புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் வழிகாட்டுதலில் சுகாதாரத்துறை மற்றும் நகராட்சி ஊழியர்களின் வாரிசுதாரர்கள் நல சங்கத்திற்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வரலாற்று சிறப்புமிக்க அறிவிப்பு புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் உறுதுணையோடு தொடர்ந்து போராடிய அனைத்து வாரிசுதாரர்களுக்கும் கிடைத்த மகத்தான வெற்றி. இந்த அறிவிப்பை விரைவாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொண்டு இன்று நடைபெற இருந்த முற்றுகை போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டு மீண்டும் ஒரு முறை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிக்கு டேவிட் சத்யன் ஒருங்கிணைப்பாளர்கள்.
சுகாதார நிர்வாகமே நகர உடனடியாக பணி வழங்கு. வாரிசுதாரர் அனைவருக்கும் ஒரு முறை தலைவர் மாண்புமிகு முதல்வரே பதில் சொல்லு, பதில் சொல்லு, உடனடியாக பதில் சொல்லு.
உப்பளம் தொகுதியில் பெரிய வாய்க்கால் அடைப்பினை போர்க்கால அடிப்படையில் சுத்தம் செய்திட தீவிர நடவடிக்கை எடுத்த திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அந்த பணி நடைபெறும் இடத்தினை தொடர்ச்சியாக ஆய்வு மேற்கொண்டு வருகிறார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட பெரிய வாய்க்கால் பாலம் சீரமைப்பு பணி நடைபெற்று வருகிறது. வாய்க்காலில் மரங்கள், குப்பைகள் அடைந்து இருக்கிறது. இதனால் கொசுக்கள் அந்த பகுதியில் அதிகமாக பெருகி இருக்கிறது. இது குறித்து பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன பிரிவு செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன் அவர்களிடம் வாய்க்காலை சுத்தம் செய்து கொடுங்கள் என்று திமுக சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி கேட்டுக்கொண்டார். செய்து தருவதாக அதிகாரிகள் உறுதியளித்த நிலையில் இன்று நேரில் சென்று பணிகளை வேகமாக மேற்கொள்ள சட்டமன்ற உறுப்பினர் துரிதப்படுத்தினார். கொசுவால் நோய் பரவும் அறிகுறிகள் காரணமாக உடன் இருந்து பணிகளை ஆய்வு மேற்கொண்டார். போர்க்கால அடிப்படையில் ஐந்து நாட்களாக நடைபெறும் தூய்மை பணியினை தினம் கண்காணித்து வரும் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி இன்றும் பணி நடைபெறும் இடத்திற்கு சென்று வாய்க்காலில் இருக்கும் குப்பைகள், அடைப்புகள் யாவற்றையும் அகற்றப்படும் நிலையை கண்டறிய இளநிலை பொறியாளர் சங்கர் அவர்களை வைத்துக் கொண்டு தானும் உடன் இருந்து மேற்பார்வையிட்டார். மேலும் பெரிய வாய்க்கால் பணி முடியும் வரை கழிவுநீர் தேங்கி இருப்பது மக்கள் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அதனால் கழிவுநீர் தேங்காமல் வெளியேற உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ளும்படி அதிகாரியிடம் அறிவுறுத்தினார்.
கழிவுநீர் தேக்கத்தினால் கொசு தொல்லை அதிகமாக இருந்ததை அறிந்த சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி துரித நடவடிக்கை கண்டு பொதுமக்கள் நன்றி தெரிவித்து பாராட்டினார்கள். மேலும் அங்கு பணியில் ஈடுபட்டுள்ள அதிகாரி மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்களிடம் விரைந்து பணிகளை முடித்து தரும்படி ஊக்கப்படுத்தினார். சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள் அவருடன் திமுக தொகுதி செயலாளர் சக்திவேல், துணை செயலாளர் ராஜி, மாநில சிறுபான்மை துணை அமைப்பாளர் நோயல், கிளை செயலாளர்கள் காளப்பன், விநாயகமூர்த்தி, ராகேஷ், கழக சகோதரர்கள் ஜெயராமன், சரவணன், பவி ஆகியோர் உடன் இருந்தனர்.
எனக்கு போட்டோ அனுப்புனாரு.
சரி சார்.
எனக்கு அதில் திருப்தி இல்லை.
சரி சார்.
நீங்கள் வந்து முழுக்க வேலை செஞ்சு நீங்க ஒரு வாரம் ஆகும்.
சரி.
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றது ஏழு நாள் கண்டினியூஸாக செஞ்சீங்கன்னா, நீங்கள் லேட்டாக செஞ்சீங்கன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆகும்.
சரி.
நீங்கள் செஞ்சாதான் கொசு தொல்லிருந்து எங்கள் மக்களை காப்பாற்ற முடியும். தயவு செய்து இதை கொஞ்சம் கேர் எடுத்து செய்யுங்க.
சரி சார்.
அவன் மற்ற அதிகாரி மாதிரி வந்து வந்து நோண்டணும்.
இப்போ இந்த இந்த ஒரு பாயிண்ட் மட்டும் சார்.
சாந்தி, அப்படி வா, எடுத்து போடுறது கூட மீன் எடுத்து போடு. அண்ணாண்ட வாங்க, பள்ளி மட்டும் விட்டு வாயா அண்ணாண்டா.
எங்கிட்ட இருக்குது, அது தூரமாக இருக்குது, மேலே இருந்து வச்சுக்குவாங்க, கீழே வந்து கையால் ஏற்றி போட்டுக்கிறாங்க.
புதுச்சேரி உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட கோவிந்த சாலை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி அஷ்டலட்சுமி முடக்கு மாரியம்மன் திருக்கோவிலில் இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று ஆடி மாத பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு ஆடி மாதம் மூன்றாம் வெள்ளி திரு தேரோட்டம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி சட்டப்பேரவை அரசாங்க உறுதிமொழி குழு தலைவருமான திரு நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். மேலும் விழாவில் திருக்கோவில் நிர்வாகிகளும் அந்த பகுதி ஊர் முக்கிய பெரியோர்களும் திருத்தேரோட்ட விழாவின் உபயதாரர்களும் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். சுகி ஊழியரை விபத்து ஏற்படுத்திய ஆட்டோ ஓட்டுநரை கைது செய்த தன்வந்திரி நகர் காவல் நிலைய போலீசார். பாஜக அதிருப்தி சட்டமன்ற உறுப்பினர்கள் கூறுவது எல்லாம் பாஜக கருத்தாக இருந்தால் இந்த அரசுக்கு ஆதரவு அளிக்கும் நிலையில் இருந்து பாஜக வெளியே வந்து விடலாம். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அறிவிப்பு. வாரிசுதாரர் பணி நியமனத்திற்கு விண்ணப்பித்துள்ள அனைத்து விண்ணப்பதாரர்களுக்கும் வாரிசுதாரர் பணி வழங்க அறிவித்துள்ள முதலமைச்சர் ரங்கசாமி. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.